திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவர் திருப்பத்தூரை அடுத்த புதுப்பேட்டை, கதிரிமங்கலம், அச்சமங்கலம், நாட்றம்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சென்று தீவிரமாக வாக்கு சேகரித்தார். அவருக்கு பாஜக தொண்டர்கள் சால்வை அணிவித்தும் பெண்கள் ஆரத்தி எடுத்தும் வரவேற்றனர். பின்னர் பாஜக வேட்பாளர் அஸ்வத்தாமன் சாலைகளில் நடந்து சென்று பொதுமக்கள், கடை வியாபாரிகள் உள்ளிட்டோரிடம் துண்டு பிரசுரங்கள் வழங்கி வாக்கு சேகரித்தார். அவருடன் பாஜக தொண்டர்களும் உடன் சென்றனர்.
பொன்னான வாக்கினை, முத்தான வாக்கினை, உயிரினும் மேலான வாக்கினை.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி வந்தே
4 மடங்கு உயர்ந்து விட்டது. 50 49 யூனிட்டுக்கு ஒரு மின்சாரம், அதுக்கு பணம் கட்ட வேண்டும். 50க்கு ஒரு பணம் கட்ட வேண்டும். இப்பொழுது மோடிஜி ஐயா அவர்கள் சொன்னார், பெண்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து உரிமை தொகை கொடுக்கிறோம், எல்லா குடும்பத்துக்கும் கொடுக்கிறோம்னு சொன்னாங்க. ஆனா பெரும்பாலான இடத்திற்கு கொடுக்கவில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.